தெரியலன்னு அவர் என்னத்த சொல்லுவாரு?
கேட்டா தானே சொல்லு.
அதானே கேட்டேன்.
அப்ப என் ஆரிய முத்துப்பட்டனுக்காக வேலமுந்ததை செலவு பண்ணி 12 வயதுக்குள்ளாக பல பாடங்களை எல்லாம் படிக்க வைத்து வருகிறார்கள்.
சரி. ஆமையா.
அப்ப படிக்க வைத்து வருகின்ற போது
என்னய்யா?
ஆரிய முத்துப்பட்டன் ஆணையச்சம் குதிரையச்சம் மல்லிடம்பு சிலம்பு தொழில் முன்கரணம் வெண்கரணம் முக்கியமாகவே படித்திருக்க வில்வித்தை போர்வித்தை சிலம்பு வித்தை இப்படி என்னென்ன பாடம் இருக்கிறதோ அரச குலத்தோர் படிக்கக்கூடிய அத்தனை பாடங்களையுமே படித்திருக்கிறார்.
சிலம்பு தொழில். ஆமையா. சிலம்பு வித்த. ஆமா, வாழ் வீச்சு, சுருட்டு வாழ். சுருட்டு வாழ் பார்த்திருக்கீங்களா?
சுருள்வாடு சுருள்வாடு.
தெரியுமோ? பரவாயில்லையா?
ஆமா, நாங்க யூடியூப்ல பார்த்துருக்கோம்.
தெரியுமாங்களா? யூடியூப்லாம் பார்த்துப்பேன், நேரா பார்க்கல.
நேரம் பார்க்க முடியும்.
அதானே கேட்டேன். சுருட்டு வாழ்லாம் வீசினான்னு சொன்ன, அதாவது ஒரு தார் ரோட்டை வீசி வரும்போது பார்த்தீங்கன்னா தீ வந்து கபீர் கபீர்னு பிடிக்குமா, பொறி பறக்கும்.
அப்படின்னா அப்படியே பொறி பறக்கும். ஆமா, சுருள்வாடு.
அப்பேற்பட்ட சுருட்டு வாழ். ஆமா, வாழ் வீச்சு.
ஆமா,
வாழ் வீச்செல்லாம் வீசினோம்னா ஏன் கேக்கிய, ஒரு வீச்சுக்கு 1000 பேர் சாய்வார்கள்.
அப்படியேப்பா ஏப்பா.
ஆமா, படை வீச்சு. ஆமா, வண்டி முண்டாடி.
சரி. ஆமா
ஆமா, அப்படியெல்லாம் வித்தைகளை கற்றுணர்ந்தார்.
ஆமா.
அப்படி ஆரிய முத்துப்பட்டன் அனைத்து பாடங்களையும் படித்திருக்கும் போது பட்டனுக்கு வந்து ராமாயண கதைகள் இதிகாசங்கள் எல்லாம் நல்லா தெரியும் பாருங்க.
ஆமையா. ஆமா.
அதுவும் இல்லாம வந்து அந்தணர்கள் பிராமணர்கள் வந்து இதிகாசங்கள் புராணங்கள்லாம் ரொம்ப விரும்பி படிப்பாங்க,
என்னய்யா? அந்த இதிகாசம் தான் நல்லா இருக்கும்.
ரொம்ப விருப்பமாகவும் கேட்பாங்க.
ஆமையா.
அப்போ இந்த அந்தணர்கள் வீதியிலே ஆரிய முத்துப்பட்டனை நம்ம தம்பியாகப்பட்டவே ராமாயண கதைகள்லாம் ரொம்ப நன்னா படித்திருக்கிறான், ரொம்ப பேச படித்திருக்கிறான்.
சரி, ரொம்ப பேசா படிச்சிருக்கேன். ஆமா.
அப்ப நம்ம தம்பியாகப்பட்ட முத்துப்பட்டன் படித்திருக்கக்கூடிய பாடங்களை எல்லாம் ஊர் மக்களுக்கு மத்தியிலே ஆரிய நாட்டுக்கு மத்தியிலே தம்பியின் படிப்பை நாமல் தெரியப்படுத்த வேணும் என்று ஆரிய நாட்டுல ஆரிய முத்துப்பட்டனை மாதிரி படித்தவங்க யாரும் கிடையாது.
ஆமையா. என்னய்யா? வேண்டுமென்று யாரும் கிடையாது.
ஏன்னா அத்தனை பாடத்தையும் அவன் படித்து வருகிறான் ஆரிய முத்துப்பட்டன்.
அவனை வந்து பணத்தை பணம்னு பார்க்காம, துட்டை துட்டுன்னு பார்க்காம, காசை காசுன்னு பார்க்காம, இடத்தை இடம்னு பார்க்காம, இடமெல்லாம் அணியானம் ஒத்தியில இருக்கு.
பார்க்காம பார்க்காம. ஆமா, சரி.
படிக்க வச்சதுக்கு வச்சது பூரா 10 பைசா வட்டிக்கு வாங்கி போட்டிருக்கு.
ஆமா ஆமா, சாதாரணமா நினைச்சுக்கிட்டாங்க.
சும்மா லேசில் நினைச்சுக்கிட்டாங்க. ஆமா, படிப்புனா லேசுப்பட்ட படிப்பு இல்லை.
ஆமா, டாக்டர் போட்ட.
அதாவது ஒரு வெள்ளமானது பள்ளத்தை தேடி எப்படி ஓடி வருகின்றதோ, படிப்பெல்லாம் தன்னால வரணும்.
ஆமா, ஓடி வருகின்றதோ. ஆமா,
சும்மா அது ஏற்கனவே குறுக்க மறுக்க வராது.
வராது வராது.
இப்ப நம்ம சொல்லுவோம் பிள்ளைய, ஏல நீ பள்ளிக்கூடம் போறது சரி, நல்லா படிக்கணும்டா அப்படின்னு நம்ம சொல்லி விடுவோம்.
ஆமா, என்ன படிக்கண்டா சொல்லிடுவோம்.
அதாவது மண்டையில எட்டணும்.
ஏறணும்
ஆமா, மண்டையில ஏறாம வாத்தியார் என்னத்தை சொல்லி கொடுத்தாலும் அவனுக்கு ஏறுமா?
யாராவது யாராவது ஆனா அப்புறம் அவர் ஜாயிண்ட் வேற அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு.
அதுதான் ஞானம். என்ன பண்ணாரு?
நீங்க என்ன பெரிய பரம்பரை பாட்டாளியா அதிகாரம்னா அப்படின்னு கேட்டாரு.
அப்புறம் நீர் அள்ளி விட்டேன்னா ஆ சரி
இப்ப வந்து எனக்கு படிப்பு கிடையாது. என் பிள்ளைய இன்ஜினியர் படிக்க வச்சிருக்கேன்.
சரிதானே.
இன்ஜினியர் படிச்சிருக்கான்.
ஆ எப்படி படிச்சான்?
அவன் எப்படி படிச்சான்? அப்பன் படிக்காம பிள்ளை படிக்க மாட்டானா?
நீர் வேலை பார்த்து நல்லா உழைச்சி போட போய் படிச்சிருக்கான். சும்மா சுத்திக்கிட்டு அலைஞ்சு எப்படி படிக்க வைக்க முடியும்?
இல்ல அது கதை வேற, இது வேற.
ஆ சரி. அதே மாதிரி என்னுடைய குழந்தையும் என் பேரம்புட்ட காலத்துல இப்படி படிப்பு கிடையாது.
ஆமா ஆமா
என் பிள்ளையும் ஒரு பிள்ளை டாக்டர் வேலை பார்க்கு, ஒரு பிள்ளை பிஹெச்டி படிச்சிருக்கு, ஒரு பிள்ளை காலேஜ் படிச்சிருக்கு.
கரெக்டு. ஆமா படிச்சிருக்கு.
ஆனா கவர்மெண்ட்ல வேலை இல்லை, என்ன முடியும்?
ஆனா
வேலை வந்து யோகா இருந்தா தான் கிடைக்கும்.
நீ 2 நாள் மேல போகல.
என்ன நான் போக மாட்டோம்ல.
அப்படி இந்த ஆறிழைய ஒத்துப்பட்டனாகப்பட்டவனை உங்க கதையை நாளைக்கு பேசுவோம்.
என்னய்யா இல்ல அவரும் சொன்னா நானும் சொல்லணும்ல.
ஆறிழைய ஒத்துப்பட்டனாகப்பட்டவனை அவன் படித்திருக்கக்கூடிய பாடங்களை ஆரிய நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தன வேணும் என்று அங்கே அண்ணன் தம்பி 6 பேரும் 6 பேர் அண்ணன் தம்பி 6 பேரும்
அவரும் பொய் சொல்ல நானும் பொய் சொல்லல. ஆ வேணுமென்று வரும் ஆறு பேரும் ஆறு பேரும்
ஆரிய பட்டனைத்தான் அவன் படித்ததொரு பாடம் எல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரிய வேணும்.
ஆடோமெல்லாம் தெரிய வேண்டும்.
ராமாயண கதைகளைத்தான் கதைகளை தான் நாட்டுக்குள்ளே படிக்க வேணும்.
படிக்க வேணும்
அரிய நாட்டிலே படிக்க வேணும்.
வேணும் படிக்க வேணும்.
ஆரிய நாட்டிலே படிக்க வேணும். அப்போ ஆரிய நாட்டிலேதான் அந்தணர்கள் வீதியில அம்பல சாவடியில் நம் ஆரிய பட்டனைத்தான். ஏ தம்பி ஆரிய முத்துப்பட்டார், நாங்க 6 பேரும் சேர்ந்து உன்னை நல்லா படிக்க வைத்தோண்டா.
என்னென்ன அதுக்கு இப்போ உங்களுக்கு என்னென்ன குறை?
ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை அழகா நாங்க படிக்க வைத்திருக்கிறோம்.
ஆமா,
உன்னுடைய படிப்பை மாதிரி ஆரிய நாட்டுல யாரும் படிக்கல.
இதுவரையும் கிடையாது.
அதனால எப்ப ஆரிய முத்துப்பட்டார் நம்மளுடைய ஆரிய நாட்டிலே அம்பலச்சாவடியிலே ஊரார் மக்களுக்கு மத்தியிலே நீ ராமாயண கதையெல்லாம் ரொம்ப நன்னா சொல்லுவியடா.
என்னன்னா சாவடியில என்னய்யா? அதனாலதான் நன்னா படிக்கணும்.
அதனால நம்ம நாட்டுக்குள்ள இருக்க மக்களுக்கு ராமாயண கதையை புராணத்தை நீ எடுத்து சொல்லும்படியாக ராமாயண கதையை அம்பலச்சாவடியில உன்னை படிக்க வைக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசைடா.
ஆமா, ஆமா
அப்படின்னு ஆரிய முத்துப்பட்டனை அழைத்து சொல்ல வீட்டுல சிவசுந்தர பற்று சிவகாமி ஆட்சி இடத்திலே சொன்னார்கள்.
சொன்னபோது ஆஹா,
அப்போ சிவகாமி ஆட்சி சிவசுந்தர பற்று இடத்திலே சொல்ல ஆரிய முத்துப்பட்டன் அண்ணமாரு சொன்ன உடனே ஆட்டு வண்டி சம்மதித்தான்.
என்னய்யா
ஏன்னா ஆரியப்பட்டனுக்கு ராமாயணம் ரொம்ப நல்லா தெரியும்.
சம்மதித்தார்கள். ரொம்ப பேசா தெரியும்.
அப்ப அம்பலச்சாவடியில படிக்க வைக்கணும்னு சொன்னா அம்பலச்சாவடியில படிக்க வைப்பதற்கு வரக்கூடிய மாசி மாதத்திலே மகா சிவராத்திரியை முன்னிட்டு அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்காகவே அனைவர்களும் கண்முழித்து விடிய விடிய அமர்ந்திருப்பார்கள்.
சரி. ஆமா. என்னய்யா ஆமா.
அதனால சிவனுக்காகவே முழித்திருந்த அந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு அம்பலச்சாவடியில நம்ம தம்பிக்கு ஒரு சீட்டு வாங்கி ராமாயண கதையை நம்ம படிக்க வைக்கணும் அப்படி என்று சொல்லி ஆரிய முத்துப்பட்டனுக்கு வரக்கூடிய மாசி மாதத்திலே மகா சிவராத்திரி அன்னைக்கு அம்பலச்சாவடியில ஆரியப்பட்டனுக்கு ஒரு சீட்டை வாங்கி கொண்டு வந்து அம்மா அப்பாவிடத்திலே சொல்லி ஆரிய நாட்டுல உள்ளவங்க அத்தனை பேருக்கும் ஏ சுப்புக்குட்டி ஐயரே, ஏ முருகு ஐயரே,
சரிதான். படிக்க வைக்கணும். என்னய்யா என்ன அன்று ஆமையா. ஆமா. சரிதான். என்ன என்ன
ஓய்.
என்னய்யா?
என் தம்பியாகப்பட்டவன் ஆரிய முத்துப்பட்டு ராமாயண கதையை ரொம்ப நன்னா படித்திருக்கிறான்.
ஆ
அப்படியா? ஓய்.
ஆமா ஓய்.
சிவராத்திரி அன்னைக்கு என் தம்பி ஆரிய முத்துப்பட்டு அம்பலச்சாவடியில உங்களுக்கெல்லாம் ராமாயண கதையை படித்து காட்ட போறான்.
ரொம்ப பேசா இருக்கட்டும் ஓய்.
ராமாயண கதையை உங்களுக்கெல்லாம் சொல்ல போறான்.
அப்படியா?
அதனால எல்லாரும் நீங்க யாரும் தவறாம கண்டிப்பா அம்பலச்சாவடிக்கு வாங்க. என் தம்பி படித்தத மாதிரி யாரும் இங்க படித்திருக்க முடியாது அப்படி என்று சொல்லி அந்த அந்தணர்கள் வீதியில சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்க போனாலும் தம்பி தம்பி தம்பின்னு ஒரே பட்டம் பேச்சா இருக்கு.
வாங்கய்யா. அதேதான். ஆமா. சரிதான். ஆமா ஆமா. ஒரு வீடு பாக்கி விடல, எல்லா வீட்லையும் ஏறி இறங்கி என் தம்பி ராமாயணம் படிக்க போறான், ராமாயண சாவடியில
ஆமா. இறங்கி. ஆமா, எல்லாரும் வந்துருங்க வந்துருங்க.
வந்துருங்கோ, சாயங்காலம் வந்துருங்க, சிவராத்திரி அன்று படிக்க போறேன் அப்படி என்று 4 நாள் 3 நாளைக்கு முன்னக்கூட்டியே ஓ ஓ அண்ணா கிருஷ்ணய்யர மறந்துடாரும், கண்டிப்பா வந்துருவோய்.
ஆமா. ஆ ஆமா. என்ன? ஓ மறந்துட ஓய். கண்டிப்பா வந்துரு ஓய்.
வந்துருந்தேன்.
ஆமா.
சரி
அப்படின்னு ஒருவருக்கு ஒருவராக முத்துப்பட்டன் ராமாயணம் படிக்க போறான் அப்படிங்கிற செய்தி ஆரிய நாட்டு பூரா பரவி கிடக்கு.
சரி. ஆமா.
சிவராத்திரி அன்னைக்கு ஆரிய முத்துப்பட்டனை அம்பலச்சாவடியில் அழைத்து போக வேணும் என்று
இதுல இதுக்கு இடையில பாம்பே, கல்கத்தா, மெட்ராஸ்ல உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஐயர் வீட்டுல பையங்க.
ஆ சரி. ஆமா. சரி.
அவங்களுக்கு பூரா கடிதாசம் கடிதம் போட்டு நீங்க எல்லாரும் ஊருக்கு வந்துடணும், ஆமா, அப்படி என்று சொல்லி அது வேற அறிக்கை விட்டுருக்காங்க.
பூரா கடிதம் போட்டு வந்துடணும் ஆமா சரிதான்.
லேசில விடல. சரி போட்டோம்.
ஏன்னா ஏழாவது பிறந்த பையன் இல்லையா?
ஆமா,
சிவகாமி ஆட்சிக்கு ஏற்கனவே முத்துப்பட்டை ரொம்ப செல்லமா வளர்ந்தவை.
அவன் வளர்ந்தவன்
கொலையடைச்சி பிறந்த பிள்ளை இல்லையா?
அப்படியே அவன் பிறந்தான் பேருகால செலவு மிச்சம்.
அவன் பிறந்தா பேர்கால செலவை நிப்பாட்டிட்டான்.
அதேதான்.
சிவகாமியாச்சி இனிமே பிள்ளைதான் பெற போறோமா, பெத்துதான் எடுக்க போறோமா அப்படின்னு சொல்லி ஆரிய முத்துப்பட்டனை ஆம்பளை பிள்ளைய ரொம்ப செல்லமா வளர்த்தா.
இல்லை இல்ல. ஆமா ஆமையா.
அப்போ தாயிலிருந்து தமையன்மார்கள் தம்பி மேல ரொம்ப பாசமா ரொம்ப உருத்தா தம்பிக்கு வேண்டியதெல்லாம் செலவு பண்ணி படிக்க வைத்து மாசி மகா சிவராத்திரி அன்னைக்கு அம்பலச்சாவடியிலே ஆரியப்பட்டனை படிக்க வைக்க வேணும் என்று அது அந்தி நல்ல கருக்களில அரைச்சாம வேளையில தோந்தி கருக்களில முதற்சாம வேளையில ஆரிய பட்டனவே அம்பல சாவடியில் அவரை படிக்க வைக்க வேணும் என்று குளித்து மெல்ல நீராட்டி
என்ன? ஆமா. சரி. ஆமையா. என்ன வேணுமென்று கலில ஏழையில படியில் நுமென்று ஆடியமோ அமையா.
ஆமம்மா.
பட்டத்தார் வரிந்து கட்டி யாரிய பட்டருக்கு காதிலே கடுக்கம் போட்டு ஆரிய முத்துப்பட்டனை குளிப்பாட்டி நீராட்டி பட்டு
ஓடு ஓடம்மா. சொல்லு சொல்லம்மா. ஆமோ ஆமம்மா.
சரி.
பீதாம்பரங்களை எல்லாம் கட்டி பட்டத்தார் வரிந்து கட்டி நேரியில போட்டு பட்டனை பார்த்தா ஏ அப்பா, அவன் வளர்ந்து வளர்ந்து வரும்போது 12 வயதுன்னு சொன்னா ஒரு பருவமுள்ள பிள்ளை அல்லவா?
ஆமையா. சரி. ஆமா. என்ன என்னாச்சு? ஆமையா.
பட்டை அன்னைக்கு குளித்து நீராடி தன்னை அலங்காரம் செய்த உடனே பட்டை நெத்தியில போட்டான் பாருங்க பட்ட நாமத்தை.
ஆமையா. ஆமா, பட்டம் போட்டு நாமும் போட்டிருக்கான்.
பட்ட நாமத்தை போட்டு பொட்டு வச்சா பட்டனை பார்க்க 16 கண்ணு வேணும்.
சரி. ஐயையோ.
அப்ப தாயாகப்பட்ட சிவகாமி மகனாகப்பட்ட ஆரிய முத்துப்பட்டனை நின்னு பார்த்தா, ஏ நம்ம மகன் முத்துப்பட்ட ஆளிலே அழகனையா, அழகிலையும் மன்மதன் தான், நீ என் மகனை முத்துப்பட்டா, நீ என்னுடைய வார்த்தை கேள், நீ செக்க நல்ல சிவப்பழக செந்தூர பொட்டழ மகனை வாங்கி தலையழக நீ வாடாமல்லி பொட்டழக கோர நல்ல தலையழக குங்குமுக பொட்டழக
ஆமையா. ஆமா. ஆட்டல் அடல் அழகல் பொட்டழகல் லயழகல் அழகல் அழகல் அழகல்
ஆரிய முத்து பட்டா நீ ஆனைக்கு ஆனழக அரணாருக்கு ஒப்பிடல தோளுக்கு தோழழக தோழழக இந்த சொற்களுக்கும்
அடல் அகல் விடலோ தோழழகல் ஒப்பிடலாம்.
ஏ மகனே ஆரிய முத்துப்பட்டா, ஏ செல்ல மகனே பட்டாங்கவா, ஏ தங்கம், ஏ நாம் பெத்தவரே, ஏ அப்பா யாரு முத்துப்பட்டா, அம்பல சாவடியில போய் நீ ராமாயணமா படிக்க போற.
என்ன அம்மா? என்ன வந்துட்டேன். என்ன அம்மா? நான் சொல்லம்மா. ஆமாம்மா, நான் படிக்க போறேன்.
ஏடா நீ இருக்கக்கூடிய அழக பார்த்தா அம்பல சாவடிக்கு நீ ராமாயணம் படிக்க போறேன்னா இந்த ஊர்ல உள்ளவங்க அத்தனை பேரும் உன் மேலதானடா கண்ணா இருப்பாங்க.
சரி. ஆனால் என் மேலதான் கண்ணா இருக்குமா?
நீ ஆளிலே அழகே அழகிலே மன்மதனப்பா,
நீயா தெரிஞ்சுக்கிட்டா சரிதாம்மா.
நீ செக்க சிவப்பழகே செந்தூரப்பட்டழகே வாங்கி தலையழகே பட்டாணி வாடாமல்லி பட்டழகனப்பா,
ஆமா ஆமா, இப்ப கண்ணாடி எல்லாம் கலந்துட்டோமா.
ஓர தலையழகே குங்குமுக பட்டழகே.
அழகு என்ன
பட்டா இருக்கக்கூடிய அழகை பார்த்தா அம்பல சாவடியில போய் நீ ராமாயணம் படிக்கணும்னு போவ.
சரிதானே? ஆமா.
ஆனா வந்திருக்கிறவா பூரா நீ ராமாயணம் படிக்கிறதை பாக்குறாளே இல்லையோ, கண்டிப்பா பட்டா உன்னை தாண்டா எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ ஆமா, என்னதான் பாப்பாங்க?
அதனால கல்லறிக்கு மிஞ்சி விடலாம், கந்திஷ்டிக்கு மிஞ்ச முடியாது.
சரி, சரிதானே?
பலகன்னு பட்டா பாம்பும் செத்து போகும்னு சொல்லுவாங்கடா.
ஆமா, பழியா செத்துரும்.
அதனால நான் சொல்லுவதை கேளு பட்டா, நீ அம்பல சாவடிக்கு போனேன்னா நீ நல்லா படிச்சேன்னு வையி, ராமாயண கதையை நீ நல்லா படித்தா உன் மேல திருஷ்டி வந்து சேரும்.
என்ன? ஆனா என்னாகும்? அப்படியா?
நல்லா படிச்சுட்டானே பட்டேன் அப்படின்னு உன் மேல கண்ணு வச்சிருவாங்க.
கண்ணு வச்சிருவாங்க.
கண்ணு பட்டா கட்டையில போற வரைக்கும் நிக்காதடா.
ஆமா.
அதனால நான் சொல்லுவதை கேளு.
என்ன என்ன?
யாரையும் முத்துப்பட்டா.
தீயினால் சுட்ட புண்ணாரும் நாவினால் சுட்ட புண் உள்ளாராது.
ஆறும் தீயினால் சுட்ட புண் ஆறும்,
நாவினால் சுட்ட புண்ணு ஆறாது.
நாவினால் சுட்ட வடு ஆறாது.
ஆமா, வடு ஆறாது. இது வள்ளுவர் சொல்லியது.
ஆமா,
ஆமா, நம்ம இல்ல.
ஆகையினால எப்பா என் முத்துப்பட்டா நான் அம்மா சொல்லுவதை கேளுடா.
அக்காளி
அம்பல சாவடியில நீ ராமாயணம் படிக்க போனையானா
ஆறாது.
என்ன செய்யணும்?
என் மகனே முத்துப்பட்டா முத்து, என் மகனே முத்துப்பட்டா முத்துப்பட்டா, என்னுடைய வார்த்தை கேளு.
பட்ட முத்து பட்ட முத்து பட்ட ஏழு வார்த்தைகளு
அம்பல சாவடியில் அருமமாகிய முத்துப்பட்டா
சாவடியில் முத்து பட்டல்
நீ ராமாயண திருக்கதைய
திருக்கதையை
உளராம படித்தையானா உனக்கு கொல மோசம் வந்து சேரும்.
படித்த யானா சேரும் வந்து சேரும்
எப்ப திக்காம படித்தையானால் மகனை திருஷ்டி வந்து சேரும் அப்பா.
படித்தையானால் அப்பா சேரும் அப்பா.
அதனாலே முத்துப்பட்டா ராமாயண திருக்கதைய
முத்து பட்ட திருக்கதையை
திக்கி திக்கி படிக்க வேணும், படிக்க செல்ல முத்து பட்டனடா கொளறி கொளறி படிக்க வேணும், படிக்க எப்ப படிக்க வேணும்.
படிக்க வேணும். படிக்க வேணும் வேணும்.
என் குல குழந்தை முத்துப்பட்டா, என் குல குழந்தை முத்துப்பட்டா,
பட்டா முத்து பட்டா பட்டா முத்து பட்டா
படிக்க வேணும், படிக்க வேணும், ஏ படிக்க வேணும். ஏ முத்து பட்டா முத்து பட்டா முத்து பட்டா முத்து பட்டா.
என் குல குழந்தை முத்துப்பட்டா. அப்பா நீ ஹரிராமன் திருக்கதைய அறகுறையா படிக்க வேணும்.
கதையை வேணும்
ஸ்ரீராமன் திருக்கதையை
கதையை
ஏ முத்து பட்டா.
சீர்கேடாய் படிக்க வேணும்.
வேணும்.
குளறி குளறி படிக்க வேணும். என் குல குழந்தை முத்துப்பட்டா நீ திக்கி திக்கி படிக்க வேணும்.
ஆமையா
என் செல்லனே முத்துப்பட்டா ஹரிராமன் திருக்கதையை நீ அறகுறையா படிக்க வேண்டும் மகனே.
ஆமையா. என் மகனே,
ஸ்ரீராமன் கதையை நீ சீர்கேடா படித்தேன்னு சொன்னாதான் உனக்கு திருஷ்டி வந்து சேராது.
ஆமா, நீ ஸ்ரீராமன் கதையை நீ சீரழிச்சு படிக்கணும்.
நான் படிக்கணும்.
ஆமா
நீ குளறாம படித்தேன்னு சொன்னா உனக்கு குலமோசம் வந்து சேரும்டா.
ஆமாடா.
திக்காம படித்தா உனக்கு திருஷ்டி வந்து சேரும் என் செல்ல முத்துப்பட்டா.
ஏ முத்துப்பட்ட
அதனால நான் சொல்லுவதை கேளப்பா.
என்ன அம்மா?
அம்மா சொல்லுவதை நீ மனசுல வச்சுக்க, அண்ணங்கிட்ட சொல்லாத.
அம்மா மாதா சொல்லு மடி மேல.
மாதா சொல்லு மடி மேல, தாய் சொல்லு தலை மேலன்னு சொல்லுவாங்கடா.
ஆமா.
நான் அம்மா வார்த்தை சொன்னைய மறக்காம மனதுல வைத்து கொண்டு நீ அம்பலச்சாவடியிலே ஊரார் உறவினர்கள் மத்தியிலே குளறி குளறி படித்து விட்டு வா.
ஆஹா சரி. ஆமா
உன்னை திட்டுனாலும் பரவாயில்லை, யாரு எதுவும் சொன்னாலும் பரவாயில்லை, அது ஒரு திருஷ்டி கழிந்தத மாதிரி போய்விடும் அப்படின்னு சொல்லி ஆரிய முத்துப்பட்டனுக்கு அம்மா அறிவுரையை சொல்லி அனுப்புதா.
சரி. ஆ அப்படியா? ஏமா
பார்த்தேன் பார்த்தா
ஓ
ஏமா
நீ எல்லாம் பெத்தவளா?
என்ன?
அப்படி சொல்லு. நீ எல்லாம் பெத்தவளா?
ஏ பள்ளிக்கூடம் அனுப்புனா பிள்ளைய,
ஒரு மகன் படிச்சு ஒரு பேர் வாங்கணும், ஒரு புகழ் வாங்கணும்னு ஒரு தாயானவன் நினைப்பா.
நினைப்பாங்க.
நீ வந்து என்னை குளறி படி அறவரைய படி
அம்மா ஏ நான் எதுக்கு சொல்லுதம்னா, நீ இருக்க அழகு அப்படி.
எதுக்கு? அப்படியா?
வார பூரா ஒன்னதான் பாப்பா.
சரிதான்.
அதாவது நம்ம தாய் தகப்பன் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா ஊர் மத்தியிலே ஒரு படிப்பை நாமல் படித்திருக்கிறோம், ஒரு கலையை அரங்கேற்றம் செய்கிறோம்னு சொன்னா நல்லபடியா படிக்கணும்னு சொல்லுவாங்க, பேர் புகழ் வாங்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ சரி
ஆனா சிவகாமி ஆட்சிக்கு என்ன கவலை தெரியுமா?
சொல்லுவாங்க. என்ன?
நம்ம பிள்ளை பேர் புகழ் வாங்க வேண்டாம், நம்ம பிள்ளை நல்லா ஆரோக்கியமா நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டு சிவகாமி ஆட்சி ஆரிய பட்டனுக்கு ஏதாவது அழிவு வந்துருமோன்னு சொல்லி பட்டனுக்கு அறிவுரையை சொல்லி அனுப்பி வைக்க
வேண்டாம், சரி ஆமா. அடா தம்பி முத்துப்பட்டா, பெத்ததாயி வந்து உன்னை நல்ல வழிக்கு தான் ஆளாக்கன்னு நினைப்பேன், உன்னை கெட்டு போன்னு நினைப்பேனாப்பா.
என்ன என்ன அம்மா நினைப்பேன், நீ கெட்டு போன நினைக்க மாட்டேன்.
நீ நல்லா இருக்கன்னு சொன்னா தாய் பேச்ச கேளு, அதுக்கு மேல உன் சௌரியப்பா அப்படி என்று.
நான் கேளு, அதுக்கு மேல உன் இஷ்டம்.
அப்படின்னு சிவகாமி ஆட்சி செல்லமுத்து பட்டனுக்கு சொல்லி அனுப்பினார்.
ஆமையா.
ஆரியமுத்துப்பட்ட ராமாயண புத்தகத்தை கையிலே எடுத்துக்கொண்டு அம்பலச்சாவடியில் அண்ணன் தம்பிமார்களோடு ஒன்று கூடி அம்பல சாவடிக்கு அப்பா வட்டேன் குப்பா வட்டேன் சங்கு சரவணை அண்ணன் தம்பி 6 பேர்களும் முன்னடக்க ஆரிய முத்துப்பட்டனை முன்னால விட்டு அண்ணன் தம்பி 6 பேர் பின்னாலேயே வராங்க.
எடுத்துக்கொண்டு என்னையா சரவணப்பட்டேன். சரி. ஆஹா. வராங்க.
ஏன்னா நம்ம தம்பி படித்திருக்கிறான், நம்ம தம்பி படித்த பெருமை நமக்கு உண்டு.
ஆமா. சரி.
ஏன்னா அவனை படிக்க வச்சதே நம்ம தானே கஷ்டப்பட்டு படிக்க வைத்தோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டு இன்னைக்கு ஊருக்கு மத்தியில நம்மளை எல்லாம் பெருமைப்படுத்த போறான் அப்படின்னு அப்பா குப்பா மனதிலே எண்ணிக்கொண்டு அம்பலச்சாவடிக்கு ஆனந்த சந்தோஷப்பட்டு வந்தார்கள்.
ஆமா. சரி. இன்னைக்கு பெருமைப்படுத்த போறேன் ஆனந்த சந்தோஷம் கொண்டு ஆமையா.
பட்டை நேர வந்தான்.
சரி.
சபையிலே வந்த உடனே சபைக்கு ஒரு வணக்கத்தை சொல்லினான்.
அங்க சபைய பார்த்தேன்னு சொன்னா
கூட்டம்னா கூட்டம், கொல்ல கூட்டம்,
என்ன கூட்டம்?
கொள்ள கூட்டம்,
கொல்ல கூட்டம்.
நம்ம கொள்ள கூட்டம்னா கூடுன கூட்டம்,
ஏகப்பட்ட கூட்டம். ஆமா
பிறகு அப்போ
அதுக்கு தான் அந்த கொள்ள கூட்டம். அதாவது ஒரு சைட பார்த்தா இளவட்ட பெண்களா இருக்காங்க,
ஆமா, குமரி பெண்கள்
ஒரு சைடு பார்த்தா
அப்படி பார்த்தோம்னா
ஒரே கிழவி கூட்டம்.
நடுத்தர பெண்களா இருக்காங்க, ஒரு சைடுல பார்த்தா இங்க இருங்க கையில ஒரு ஒரு உரல் வச்சிருக்காளுங்க
இருக்காங்க. பார்த்தா என்ன, எதுக்கு?
வெத்தலை வெத்தலை
வெத்தலை இடிக்க,
ஓ, வெத்தலை அடிக்க.
போட்டு சாப்பிட்டுக்கிட்டே வேடிக்கை பார்க்க.
ஒரு கம்பி உலக்கையும் வச்சிருக்கா.
சரி,
இது வேற வச்சுக்கிட்டு இருக்க வெத்தலையும் பாக்கும் போட்டு பக்கு பக்குன்னு இடிச்சுக்கிட்டு அதை வேற போடுறது போடுதா.
இடிச்சு கொண்டு. ஆமா, அடே அப்பா,
அங்க பார்த்தா இளைஞர் கூட்டம், அங்கிட்டு பார்த்தா நடுத்தர கூட்டம், ஒரு
கூட்டம் கூட்டம்.
அப்போ அம்பல சாவடியிலே என் ஆரிய முத்துப்பட்டனாகப்பட்டவனை பார்க்க வேணும் என்று.
சைடுல சரிதானே?